நாளைக்கான எபிசோடு நம்ம இத்தனை நாள் காத்திருந்த வீராவும் மாறன் ரெண்டு பேரும் வந்து ஒன்று சேர்றாங்கன்னே சொல்லிடலாம். எமோஷ்னலாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். விஜயோட அம்மாவை இந்த பக்கம் வந்து பிடிச்சி வச்சுட்டு இந்த பக்கம் எல்லா உண்மையும் வந்து சொல்ல வைக்கிறதுக்காக இந்த பக்கம் விஜயையும் வர வச்சிடுறாங்க. இந்த பக்கம் வீராவும் சரி மாறனும் சரி ரெண்டு பேரும் என்ன நடக்குதுங்கிறத அவங்க பேசிகிட்டு இருக்கிறத வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் விஜய் எல்லாத்தையும் சொல்லி முடித்தோடனே இந்த பக்கம் இவங்க மேலே வந்து பேசுகிறத பார்த்தா எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து ஒரு சவுண்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோடனே பார்த்தா விஜயோட ஆளுங்க எல்லாரும் வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். வந்ததுக்கப்புறமா இவங்க எல்லாரும் வந்து போலியாக நடிக்கிறாங்க நம்மக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேக வேகமாக வந்து அவங்க அம்மாவை வந்து அழைச்சிட்டு போகலான்னு பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் டக்குன்னு வீராவும் சரி மாறனும் சரி ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. எங்கே தப்பிச்சு போகலான்னு பார்க்குற, இனிமேல் இவ வீட்டில் இருந்தான்னு வச்சுக்கோயேன் மேற்கொண்டு நமக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நீ முதல்ல போய் வந்து இந்த செல்ஃபோனை எடுத்துகிட்டு போய் வந்து அப்பா கிட்ட ராமச்சந்திரன் கிட்ட போய் காட்டு அப்படின்னு சொல்கிறப்ப நீ அப்படின்னு கேட்குறாங்க. என்னை பற்றி கவலைப்படாத, நான் சண்டை போட்டுக்கிறேன், நீ முதல்ல கிளம்பி போ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே வீரா கிளம்பி போயிடுறாங்க. அந்த சமயத்தில் இந்த பக்கம் விஜி வந்து கையில் அதிரடியாக ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு, டே என்னடா பார்த்துட்டு இருக்கீங்க, இவங்க இருந்தால் நமக்கு சிக்கல் தாண்டா, நீங்கள் வந்து நான் சொல்கிற இதை முதல்ல செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அதிரடியாக ஒரு விஷயம் சொல்கிறாங்க. மாறன் வந்து கையை தூக்கிட்டு பயந்துட்டு இருக்கப்ப இடையில வந்து குறுக்க வீரா வந்து டக்குன்னு வந்து மாறனை வந்து பிரச்சனையிலேருந்து காப்பாற்றிடுறான். ஆனால் அவங்களுக்கு வந்து இந்த பக்கம் வந்து கீழே விழுந்ததில் அடிபட்டுருது இந்த மாதிரி விஜயால். உடனே மாறன் வந்து கண் கலங்கிட்டே வந்து பார்க்குறாங்க. வீரா எந்திரி வீரா, என்ன ஆச்சு, உன்னை நான் வந்து கவலைப்படாத, நிச்சயமாக விட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் டே இதுக்கப்புறம் இங்கே இருந்தால் சரியாக வராதுன்னு அவங்க ஆளுங்க விஜயும் எல்லோரும் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த பக்கம் வண்டியில் வந்து வேகமாக வந்து வீரா என்னை பாரு, வீரா என்னை பார்த்து பேசு அப்படின்னு சொல்லி எமோஷ்னலாக வந்து மாறன் அழுதுகிட்டே வந்து வீராவை அழைச்சிட்டு போயிட்டு வந்து காட்டுறாங்க. காட்டினோன்னே நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொன்னோன்னே இருங்க நீங்கள் கொஞ்சம் வெளில இருங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வள்ளிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து நடந்துருச்சு, நீ உடனே வா, யாருக்கிட்டையும் சொல்லாத, பதட்டப்பட்டுருவாங்க, நீ மட்டும் தனியாக கிளம்பி வா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வள்ளி வராங்க. என்னடா நடந்துச்சு அப்படின்னு எல்லாத்துக்கும் காரணம் அவள் தான், அவளை பிடிக்கலான்னு நினச்சி நாங்கள் வந்து இந்த மாதிரி எதை செய்கிறதா இருந்தாலும் மொத்த குடும்பமும் ஒன்றா செய்யணும்டா, நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் தனியாக போனதுனால தான் இப்படி நடந்துச்சு, எங்களுக்கு தெரியாமல் இப்படி ஒரு விஷயத்தை செய்யாதீங்க அப்படின்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், இப்போ பாரு என் பொண்ணுக்கு வந்து இவ்வளோ பெரிய கஷ்டத்தை வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறப்ப அத்தை என்கிட்ட வந்து அவள் ரெண்டு மூணு நாளாகவே வந்து கேட்டுக்கிட்டே இருந்தா, என்கிட்ட எதையாவது மறைக்கிறியாடா அப்படின்னு சொல்லிட்டு நான் அம்மா மேலே வந்து சத்தியம் பண்ணி கேட்டேன், அப்போ கூட வந்து நான் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி பொய் சொல்லிட்டேன், அதனால தான் அவளுக்கு வந்து இப்படி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சோ அப்படின்னு எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அத்தை, நான் எந்திரிச்சோன்னா வந்து அவகிட்ட எல்லாத்தையும் சொல்லிடலான்னு நினைக்கிறேன், உன் மனசுக்கு என்ன தோணுதோ அதை செய்டா, தேவையில்லாமல் மனசை போட்டு குழப்பாத, அதுக்கப்புறமா நீங்கள் ரெண்டு பேரும் நல்லபடியாக வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அந்த விஜியும் சரி அவள் அம்மாவையும் சரி அபிராமியும் ரெண்டு பேரையும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லி உள்ளே இப்போ வந்து வீராவை பார்க்குறதுக்காக கிளம்பி போகிறாங்கன்னே சொல்லலாம். வீரா வந்து அப்படியே அசந்து தூங்கிட்டு இருக்கப்ப மாறன் வந்து சொல்கிறாங்க, கையை பிடிச்சிக்கிட்டே எமோஷ்னலாக இந்த மாதிரி இங்கே பாரு, நான் உன்னை வந்து இப்படிலாம் வந்து கஷ்டப்படுத்தணும்னு நான் நினச்சதே இல்லை. நீ எத்தனை தடவை என்கிட்ட எதையா மறைக்கிறியா மறைக்கிறியான்னு கேட்டேன், நான் தான் தப்பு பண்ணிட்டேன் வீரா, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து கையை பிடிச்சிட்டு அழுகுறாங்க. அழுதோடனே டக்குன்னு வந்து வீரா வந்து அப்போ தான் கண்ணை திறக்கிறாங்க. திறந்தோடனே எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சிட்டு வீரா வந்து என்ன மாறா பயந்துட்டியா அப்படின்னு கேட்குறப்ப, பின்ன நான் பயப்பட மாட்டேனா, ஏன் நீ வந்து அவசரப்பட்டு குறுக்க வந்த, உனக்கு ஒன்றுனா நான் தான்டா வரணும், உன்னை நான் விட்டு கொடுத்துருவேனா அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை நான் தான் வந்து உனக்கிட்ட வந்து மறைச்சிட்டேன், அன்றைக்கி வந்து உன் அண்ணனுக்காக வந்து வண்டி ஓட்டினதை நான் கிடையாது, அது ராகவன் தான் ஓட்டினா அப்படின்னு சொன்னப்ப, நான் தான் உன்கிட்ட எத்தனையோ தடவை நீ கேட்டும் நான் சொல்லாமல் மறைச்சிட்டேன், அதனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப பலாருன்னு வந்து மாறனை வந்து அடிக்கிறாங்க. ஏண்டா இந்த விஷயம்லாம் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டியா, எனக்கு எப்பயோ தெரியும்டா, நீ நீ தான் அவசரப்பட்டு என்கிட்ட எத்தனை நாளாக நான் காத்திருந்தேன் தெரியுமா, சொல்லுவேன் சொல்லுவேன்னு பார்த்துட்டு நீ என்ன விரும்புகிறத விட உன்னை வந்து நான் நூறு மடங்கு அதிகமாக விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாறன் வந்து கட்டி பிடிச்சிட்டு வீரா வந்து எமோஷ்னலாக வந்து அழுகுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து என்ன சொல்கிற, இதை நீ வந்து சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு, நான் தான் அத்தனை தடவை என்கிட்ட மறைக்கிறியான்னு வெளிப்படையாக எத்தனை தடவை இது வரைக்கும் உன்கிட்ட கேட்டிருக்கேன், அப்படி மட்டும் நீ சொல்லியிருந்தேன்னா நம்ம ரெண்டு பேரும் இந்நேரம் சந்தோஷமாக வாழ்ந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறப்ப, நான் தான் இனிமேல் வாழ்க்கையில் எந்த ஒரு சின்ன விஷயத்தை கூட உன்கிட்ட இருந்து இனிமேல் உண்மையை மட்டும்தான் சொல்லுவேன், எந்த ஒரு பொய்யும் வந்து உன்கிட்ட சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை மன்னிச்சிரு, உன்னை வந்து கஷ்டப்படுத்திட்டேன்ல அப்படின்னு சொல்கிறப்ப, சரி பரவாயில்ல விடு, இதுக்காக ஏன் வந்து நீ ஃபீல் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து இத்தனை நாள் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி எமோஷ்னலான சூப்பராக வந்து கொண்டு போயிருந்தாங்கன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அதுக்கப்புறமா மாறன் வந்து வெளியில் வராங்க. வந்தோடனே வள்ளி பார்த்துட்டு, என்னடா உன் பொண்டாட்டிக்கிட்ட வந்து எல்லாத்தையும் சொல்லிட்ட போல அப்படின்னு, ஆமாம் அப்படின்னு சொல்கிறப்ப, உனக்கு எப்படி தெரியும் இந்த விஷயம்லாம் அப்படின்னு, டேய் நான் தான்டா அவளுக்கு சொன்னேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் அத்தை இப்படிலாம் பேசுகிற, அப்போ வந்து நீ சொல்லியிருந்தேன்னா நான் அவளுக்கு வந்து எல்லாம் தெரியும்னா நான் எப்பயோ வந்து புரிஞ்சிருப்பேன்ல, அதெல்லாம் கிடையாது, நீ அவகிட்ட வந்து சொல்லணும்னு அவள் எதிர்பார்த்தா, அதுக்காக என்கிட்ட என்ன எந்த ஒரு விஷயமும் சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட சத்தியம் வாங்கியிருந்தா தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா அத்தை, சரி சரி அழாத, அவளுக்கு எல்லாம் சரியாக போயிடும், நம்ம வீட்டுக்கு போவோமா அப்படின்னு சொல்கிறப்ப, ஒன்றும் அவசரம் படாத, அவள் நல்லபடியாக சரியாகட்டும், சரியானதுக்கப்புறமா வந்து மொத்தமாக சே மொத்த குடும்பமும் சேர்ந்து அந்த விஜிக்கு முடிவு கட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து வள்ளி வந்து சொல்கிறாங்க. சரி கண்மணிக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லிடலாமா அப்படின்னு, வேணாம் வேணாம், அவள் ஏற்கனவே வந்து ரொம்ப கவலையோடு இருக்கா, அவளுக்கு வந்து பதட்டப்பட வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் இவங்க பேசிகிட்டு இருக்கிறதோட நான் போய் உனக்கு டிஃபன் வாங்கிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.